அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களை வந்து சேர்ந்தடையும். இப்போ நீங்கள் பார்க்குற ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் தேனூர்லேருந்து கம்பாலி போகிற ரோட்டில், ஆன் ரோட்டில் இந்த நிலம் பார்வையில் இருக்குது. இந்த நிலத்துக்கு பாதை வந்து ஆன் ரோட்டில் இல்லை. நிலம் இருக்கிறது வந்து 200 மீட்டர் உள் பாதையில் இருக்குது நிலம். அது 15 அடி அரசு ரெக்கார்டு பாதை. ரெக்கார்டு பாதையிலேயே இந்த நிலமானது உள்ளே இருக்குது. இந்த நிலத்தினுடைய மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு 40 ஏக்கர். மொத்தம் ஒரு 4 சர்வே நம்பரு, ஒரே கையெழுத்து. இது பூர்வீகமான ஒரு பட்டா சொத்துங்க. பத்திரமெல்லாம் கன்வெர்ட் ஆகலை, பத்திரம் கன்வெர்ட் ஆகலை. பூர்வீகமான பட்டா சொத்து. ஒரு ஏக்கர் விலை 5 லட்சம் அவங்க செல்லர் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. சின்ன ஒரு நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்ஸு இல்லை யாராவது கம்பெனிஸ் கட்டுறவங்க, கோழி பண்ணை வைக்கிறவங்க, இந்தமாரி ஆட்களுக்கு இந்த நிலம் வந்து ரொம்ப சூட்டபுளான லேண்டு. ஏன்னா யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. பக்கத்தில் கோழி பண்ணை இருக்குது. இது ஒரு பெரிய ரோடுங்க. இதுக்கு அதாவது நரிக்குடி டு காரியாபட்டி போகிறதுக்காக இது ஒரு பெரிய ரோடு. இப்போ திரும்ப வந்து அதெல்லாம் சர்வே நடந்துக்கிட்டு இருக்குது. எக்ஸ்டென்ஷன் பெரிய ரோடு ஆக போகுது. இன்னும் கூடுதலாக பெரிய ரோடு ஆக போகுது. கூடுதல் போக்குவரத்துக்கு உண்டான நிலம். நிலத்தில் வேறு எதுவுமே இல்லைங்க. நிலம் ப்ளைன் லேண்டு. நிலத்தில் வேறு எதுவும் கிடையாது. Plain land. இந்த நிலம் யாருக்காவது தேவைப்படுறவங்க டிஸ்பிளேயில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.